Tea Kadai Kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். தீபாவளி டயத்தில் நம்ம எத்தனை தடவை அதிரசம் ரெடி பண்ணாலும் ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு மாதிரி டிசைன் டிசைனாக நம்ம கைக்கு வரும். ஒரு சிலருக்கு இந்த அதிரசம் பார்த்திங்கன்னா மொறு மொறுன்னு ஆகி முறுக்கு மாதிரி ரெடியாகி வரும். அந்த மாதிரி எல்லாம் இல்லாமல் ஒரு பெர்ஃபெக்டான அதிரசம் ஈஸியாக எப்படி செய்யலான்னு தான் இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். தீபாவளி ஸ்வீட்டுக்கே தலைவனான இந்த அதிரசத்தை நீங்கள் எத்தனை பேர் தீபாவளிக்கு வீட்டில் ரெடி பண்ண போகிறீங்க அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ இன்றைக்கி இந்த அதிரசம் செய்கிறதுக்கு நம்ம பச்சரிசி எடுத்துருக்கிறோம். மாவு பச்சரிசி, இது கடையில் வாங்கினது தான். நீங்கள் வீட்டில் உள்ள அரிசி, பச்சரிசி, ரேஷன் அரிசி எது இருந்தாலும் எடுத்துக்கோங்க, நல்லா தான் இருக்கும். இப்போ நம்ம எடுத்துருக்கிற அளவு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அரை கிலோ இருக்கும். மெஷர்மெண்ட் கப்பில் 2 கப்பு நிறைய எடுத்துருக்குறோம். இந்த அரை கிலோ பச்சரிசியை எடுத்து நல்லா 2-3 தடவை கழுவிட்டு ஒரு 2 மணி நேரம் நல்லா ஊற வச்சுருக்குறோம். ஊற வச்சுட்டு அந்த தண்ணி எல்லாத்தையும் வடித்தாச்சு. இப்போ தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு அந்த மீதம் இருக்கிற ஈரத்தையும் நம்ம வந்து உலர வைக்க போகிறோம். இந்த மாதிரி ஒரு வெள்ளை துணி, காட்டன் துணி இருந்ததுன்னா அதை விரிச்சிட்டு அதுக்கு மேலேயே இந்த அரிசி எல்லாத்தையுமே எடுத்து போட்டுருங்க. ஒரு கால் மணி நேரத்துக்கு அந்த ஈரத்தை ஃபுல்லாக அந்த துணி எல்லாத்தையுமே இழுத்துரும். இப்போது கால் மணி நேரம் கழித்து நமக்கு அரிசியெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா உணர்ந்து வந்துருச்சு. கையில் எடுக்கும்போது நமக்கு அந்த ஈரமே வந்து கையில் தட்டுப்படாது. அந்தளவுக்கு நமக்கு உணர்ந்தாலே போதும். வெயிலில் எதுவும் காய வைக்க வேண்டாம், லேசான ஒரு நிழல்லையே போட்டாலே போதுமானது. இப்போ இந்த அரிசி எல்லாத்தையுமே ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக ஒரு பெரிய மிக்சி ஜார் எடுத்துக்கிடுவோம். இந்த அரிசியை நம்ம ஒரு 2 ரவுண்டாக அரைச்சிக்கலாம். நிறையா இருக்கிறதுனால உள்ளே மொத்தமாக போட்டுட்டோம்னா அரிசி எல்லாமே செம்மிக்கிறோம். அதனால் ஒரு 2 ரவுண்டாக போட்டு இதை அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி நல்லா மாவை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு இப்போ இதை ஒரு பாத்திரத்தில் இதை வந்து சலிச்சுக்கலாம். நம்ம சலிச்சுட்டு அதிரசம் போடும்போது இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போ இதே மாதிரி மீதம் இருக்கிற அரிசியவும் நல்லா அரைச்சி சலிச்சு எடுத்துக்கிடுவோம். 2 ரவுண்டாக அரைச்சி எடுத்து வச்சாச்சு. நம்ம அரைச்சி எடுத்த அந்த மாவோட பக்குவம் பார்த்திங்கன்னா அப்படியே பூ மாதிரி இருக்கும். கையில் எடுக்கும்போது பார்த்திங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். இப்போ இந்த மாவை நம்ம ஒரு பெரிய பாத்திரத்தில் சலிச்சிருந்தோம், அதிலிருந்து ஒரு குடுவையான பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். அப்போ தான் மாவை நம்ம வந்து கிண்டி ஊற வைக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ இந்த பாத்திரத்தில் சேர்த்துட்டு மாவு கொஞ்சம் நேரத்துக்கு காஞ்சிராமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி அழுத்தி விட்டுட்டோம் அப்படின்னா காயாமல் அந்த ஒரு ஈரப்பதத்தோடு இருக்கும். அடுத்ததாக அதிரசத்துக்கு தேவையான இனிப்புக்கு நம்ம பாகு காய்ச்ச போகிறோம். பாகு காய்ச்சறதுக்கு இன்றைக்கி நம்ம வெல்லம் தான் எடுத்துருக்குறோம். மண்டை வெல்லம் வாங்கி ஒரு அரை கிலோ எடுத்து அதை நல்லா நொறுக்கி வச்சுருக்கிறோம். இப்போ இதை இந்த ஒரு பாத்திரத்தில் சேர்த்துடலாம். வெல்லத்தை சேர்த்துட்டு இதில் ஒரு 50 ml மட்டும் தண்ணி சேர்த்துக்கிறோம். தண்ணி ரொம்பவும் வேண்டாம், ஏன்னா நம்ம இதை பாகை வந்து நல்லா திக்காக தான் காய்ச்சி எடுக்க போகிறோம். ஒரு 50 ml தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா கரைச்சி விட்டுடலாம். இப்போ பாகு நமக்கு நல்லா கரைஞ்சி கொதிச்சு வரட்டும். இந்த இடத்துல நிறைய பேருக்கு மிஸ்டேக் எங்கன்னா இந்த பாகில் தான் வரும். ஏன்னா சிலருக்கு அந்த பாகோட பதம் கரெக்டாக எடுக்கிற டயத்தில் பார்த்தீங்கன்னா பாகு ரொம்ப முறுகிரும். அப்படி இருந்தாலும் நமக்கு அதிரசம் சரியாக டேஸ்ட் வராது. இந்த இடத்துல இதை பாகு கரெக்டாக நம்ம எடுக்கிறதுக்கு ரொம்ப சிம்பிளான ட்ரிக்கு தாங்க. வெல்லத்தை நல்லா கரைஞ்ச உடனே கரெக்டாக ஒரு 4 நிமிஷம் மட்டும் நல்லா கொதிக்க விட்டுருங்க.
4 நிமிஷம் கொதிச்சாலே அந்த பாகு பார்த்திங்கன்னா நல்லா திக்காகி ஒரு கரெக்டான பக்குவத்துக்கு வந்திருக்கும். அந்த ஸ்டேஜில் இப்போ வந்தாலே போதுமானது தான். இப்போ பாகு கொதிக்க ஆரம்பித்து நமக்கு 4 நிமிஷம் ஆச்சு. மொதல் வெல்லம் வந்து மஞ்சள் கலரில் இருந்தது. இப்போ பார்த்திங்கன்னா லைட்டான ஒரு ப்ரௌன் கலரில் வந்திருக்குது. பாகு இந்தளவுக்கு ஒரு பக்குவமாக இருந்தாலே போதுமானது. இந்த இடத்துல ஒரு 2 பிஞ்ச் அளவுக்கு சுக்கு பொடி, ஒரு 1/4 டீஸ்பூன் ஏலக்காய் பொடி சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு அப்படியே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ அடுத்ததாக இந்த பாகு எடுத்து நம்ம இந்த மாவில் ஊற்றி கிண்ட போகிறோம். மாவில் ஊற்றுறதுக்கு முன்னாடி இந்த மாவில் ஒரே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் கருப்பு எள்ளு சேர்த்து ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ நம்ம காய்ச்சி வச்சுருக்கிற பாகை வச்சு அப்படியே இதில் ஊற்றி மெதுவாக அப்படியே கிண்ட ஆரம்பிக்கலாம். இந்த மாதிரி பருப்பு கடையிற மத்தை வச்சு மெதுவாக அப்படியே கலந்து விட்டுக்கிட்டே இருக்கலாம். சென்டரில் ஊற்றிக்கிட்டு அப்படியே கலக்கும்போது சைடில் இருக்கிற அந்த மாவு எல்லாமே நல்லா ஒன்று சேர ஆரம்பிச்சிரும். பாகு சூடாக இருக்கிறதுனால தான் நம்ம இந்த மாதிரி கிண்டுறோம். இப்போ நம்ம காய்ச்சி வச்சுருக்கிற பாகோட அளவுக்கும் இந்த மாவுக்கும் சரியாக இருக்கும். அதனால் நம்ம எடுத்து வச்சுருக்கிற எல்லா பாகையுமே அப்படியே ஊற்றி மொத்தத்தையும் கிண்ட ஆரம்பிச்சிடலாம். சைடில் அந்த சுத்து மாவில் இருக்கிற வெள்ளை மாவு எதுவும் இல்லாத அளவுக்கு மொத்தத்தையும் நல்லா கலந்து விட்டுறணும். இது மாவு பார்த்திங்கன்னா நம்ம கிண்டும் போது கொஞ்சம் டைட்டாக தான் இருக்கும். அதனால் பிடிச்சி கரெக்டாக அப்படியே கிண்டி விட்டுக்கிட்டே இருந்தோம்னா நமக்கு அந்த வெள்ளை மாவு எல்லாமே அந்த பாகோட நல்லா சேர்ந்துடும். இப்போ மாவு நல்லா கிண்டி முடிச்சாச்சு. கிண்டி முடிச்சுட்டு இந்த சுத்துக்கலரில் இருக்கிற எல்லாத்தையுமே வலித்து அப்படியே உள்ளே சேர்த்துருவோம். அடுத்ததாக இதுக்கு மேலேயே ஒரே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் நெய் சேர்த்துக்கிடுவோம். நெய் சேர்த்து ஒரு கரண்டியை வச்சு மேலே ஃபுல்லாக அப்படியே பரப்பி விட்டுறலாம். இது எதுக்காக அப்படின்னா அந்த மேல் மாவு காயாமல் இருக்கணும், அதுக்காக தான். இந்த அதிரசத்தை பொறுத்தளவுக்கு நம்ம மாவு ரெடி பண்ண உடனே வந்து அதிரசம் போட முடியாது. ஒருவேளை அப்படி போடணும்னு நினச்சாலும் அந்த அதிரசம் பார்த்திங்கன்னா ரொம்ப ரஃப்பாக இருக்கும், ஹார்டாக இருக்கும், சாப்பிடவே முடியாது. அதனால் மாவை ரெடி பண்ணி குறைஞ்சது ஒரு நாளைக்கு அப்புறம் போட்டோம் அப்படின்னா நமக்கு அதிரசம் நல்லாயிருக்கும். 2 நாள் 3 நாள் ஆச்சுன்னா இன்னும் நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ நார்மலாக நம்ம கடைகளில் வாங்குகிற அதிரசம் எல்லாமே அவங்க மாவு கிண்டி வச்சு 2 நாளைக்கு அப்புறமா தான் போடுவாங்க. அப்போ தான் நமக்கு அதிரசம் போட்டு எடுத்து அந்த பிச்சு சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா உள்ளே அப்படியே உதிரி உதிரியாக இருக்கும். அதுக்கு காரணம் பார்த்திங்கன்னா நம்ம கிண்டி வச்ச மாவு நல்லா புளிச்சிரும். புளிச்சதுக்கப்புறம் போட்டால் தான் நமக்கு அந்த பக்குவம் கரெக்டாக இருக்கும். இப்போ மாவு தயாராகிருச்சு. இதை மூடி வச்சிட வேண்டாம், ஏன்னா இது சூடாக இருக்கிறதுனால நல்லா ஆற வச்சுருங்க. ஆற வச்சதுக்கப்புறம் ஒரு தட்டு போட்டு அப்படியே மூடி வச்சுருங்க, அதான் நல்லது. இப்போ மாவு கிண்டி வச்சு 2 நாள் ஆச்சு. மாவு பார்த்திங்கன்னா நல்லா இறுகிருச்சு. நம்ம கிண்டும் போது பேஸ்ட் மாதிரி இருந்தது. இப்போ பார்த்திங்கன்னா ரொம்ப இறுகி போயிருக்கும். இப்போ ஒரு தடவை இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுறலாம். ஒருவேளை ரொம்ப இறுகலாக இருந்தது அப்படின்னா லைட்டாக தண்ணியில் கையை தொட்டுட்டு அப்படியே போட்டு பிசைஞ்சிங்க அப்படின்னா கரெக்டாக வரும். தண்ணி எதுவும் தெளிச்சிட வேண்டாம். தெளிச்சிட்டோம் அப்படின்னா மாவு மறுபடியும் அப்படியே லூஸாக ஆரம்பிச்சிடும். அதனால் கையை தண்ணியில் தொட்டுட்டு தொட்டுட்டு அப்படியே பிசைஞ்சோம் அப்படின்னா நமக்கு அந்த ஒரு கரெக்டான பக்குவத்துக்கு வந்துடும். இப்போ மாவோட பக்குவம் பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு இருக்கணும். கையில் எடுக்கும்போது நல்லா நெழு நெழுன்னு இருக்கணும். இப்போ எடுத்து நம்ம தேவையான சைஸுக்கு தகுந்த மாதிரி நம்ம இதை உருண்டை போட்டுக்கலாம். சின்ன சின்ன உருண்டையாக போடுங்க. அதிரசம் வீட்டில் போடுறதுனால நீங்கள் குட்டி குட்டியாக கூட போடுங்க, ஒன்றும் தவறில்லை. இப்போ இந்த மாதிரி ஒரு உருண்டையை போட்டுட்டு ஒரு சின்ன வாழை இலையில் வச்சு லைட்டாக தட்டிக்கலாம். லேசாக மட்டும் தட்டிட்டு நடுவில் ஒரு குட்டியாக ஒரு ஓட்டையை போட்டு விட்ருவோம். அப்போ தான் நமக்கு உள்ளெல்லாம் நல்லா ஒன்று போல் பொரிஞ்சு வரும்.
இப்போ அவ்வளோதான். சின்னதாக ஒரு ஓட்டையை போட்டுட்டு அப்படியே கையில் எடுத்துக்கலாம். இலையிலேருந்து எடுத்துகிட்டு அப்படியே வாங்க எண்ணெய் சட்டி பக்கம். இப்போது இந்த அதிரசம் இனிப்புங்கிறதுனால நம்ம ஃப்ரெஷ்ஷான எண்ணெயில் தான் போடணும். அப்போ தான் நமக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். எண்ணெயோட சூடு பார்த்தீங்க அப்படின்னா சின்ன பர்னரில் வச்சு மீடியமில் வச்சுக்கோங்க. நமக்கு அந்த ஹீட்டே வந்து சரியாக இருக்கும். ஏன்னா போட்ட உடனே டக்கு டக்கு டக்குன்னு முருக ஆரம்பிச்சிரும். இப்போ அப்படியே ஒன்று ஒன்றா தட்டி நம்ம போட ஆரம்பிச்சிடலாம். முதலே ஒரு ரவுண்டுக்கு தேவையான அளவுக்கு தட்டி தட்டி வச்சுட்டு அப்படியே எடுத்து எடுத்து நம்ம வந்து இதில் போட்டுருவோம். இப்போ முதல் ரவுண்டில் ஒரு 4 பீஸ் மட்டும் சேர்த்துக்கலாம். 4 பீஸ் போட்டுட்டு அப்படியே மெதுவாக பொரிஞ்சு வரட்டும். இந்த அதிரசம் போடும்போது எப்பவும் ஒரு பக்கத்தில் ஒருத்தரை வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம தட்டி தட்டி போட ஒருத்தரை அப்படியே புரட்டி விடுறதுக்கு சரியாக இருக்கும். இப்போ மொதல் போட்டதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 30-40 செகண்ட்லேயே ஒரு பக்கம் ப்ரௌன் ஆகி வந்துருச்சு. அந்த இடத்துலையே நம்ம அதை திருப்பி திருப்பி விட்டுக்கிட்டே இருக்கணும். ஒன்று ஒன்று போட போட ஒன்று திருப்பி விட்டுக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் நமக்கு அந்த அதிரசம் எல்லாமே வந்து ஒரே மாதிரி நமக்கு கிடைக்கும். இப்போ மொதல் ரவுண்டில் போட்ட எல்லாத்தையுமே அப்படியே திருப்பி விட்டுறலாம். நீங்கள் ஹீட்டை இந்த இடத்துல ரொம்ப கம்மியாக வச்சு போட்டிங்க அப்படின்னாலும் அது மாவு வந்து கீழே போய் நல்லா ஒட்டிக்கிறோம். அப்புறம் எடுக்கும்போது ஃபுல்லாகவே பிரிஞ்சிட்டு வந்துடும். அதனால் நம்ம சொன்ன மாதிரி சின்ன பர்னரில் வச்சுட்டு அதுலேயும் மீடியமில் வச்சுக்கோங்க, உங்களுக்கு கரெக்டாக வரும் இது. இப்போ நம்ம உள்ளே போட்டு ஒரு 1.5 நிமிஷம் தான் மொதல் ரவுண்டு போட்டது அப்படியே ரெடி ஆயிடுச்சு. ஒன்று ஒன்று ரெடியாக ரெடியாக அப்படியே எடுத்துக்கிட்டே இருக்கலாம். நீங்கள் போடும்போது ஒருத்தர் நீங்கள் தட்டி போட்டிங்க அப்படின்னா இன்னொருத்தங்க அதை புரட்டி விட்டுட்டு அப்படியே அதை எடுக்கிறதுக்கு ரெடியாக இருக்கணும். அப்போ தான் நமக்கு எல்லாமே ஒன்று போல் ரெடியாகி வரும். இப்போ முதல் ரவுண்டு போட்ட எல்லா அதிரசத்தையுமே எடுத்தாச்சு. நமக்கு நல்லா ஒரு பொன்னிறமான அதிரசம் சூப்பராக தயாராகி வந்துருச்சு. இன்றைக்கி நம்ம போட்ட அளவுகளில் 1/2 கிலோ அரிசி 1/2 கிலோ வெல்லத்தை வச்சு ரெடி பண்ணதில் இந்த சைஸில் ஒரு 15லேருந்து 17 பீஸ் நமக்கு கிடச்சிது. உங்கள் வீட்டில் ஒரு 4-5 பேர் இருக்கீங்கன்னா இந்த அளவுக்கு உங்களுக்கு போதுமானது, சரியாக இருக்கும். நீங்கள் உங்கள் சொந்த பந்தத்துக்கு கொடுக்கணும் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி அளவுகளை கூட்டி குறைச்சி போட்டுக்கோங்க. இப்போ மீதம் இருக்கிற மாவையும் நல்லா ஒன்று போல் தட்டி இதே மாதிரி அதிரசமாக போட்டு எடுத்து இந்த வருஷ தீபாவளியை சிறப்பாக கொண்டாடுங்க. மறக்காமல் உங்களுக்கு அதிரசம் எந்த மாதிரி வந்துச்சுங்கிறதையும் கமெண்ட்டில் சொல்லிடுங்க. நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.